Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஈஸியாக குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு அரைக்கரண்டி உப்பு போட்டுக்கோங்க. அப்போது வெங்காயம் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்துடலாம்.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு காரம் பிடிக்கும்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் எதுவும் சேர்க்கல, அதனால் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தை இது கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.